ஹர ஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஜெய் ஆதிபராசக்தி மூர்த்திக்கு ஜெய். ஜெய் அஷ்டபுஜ ஐஸ்வர்ய வாராகி மூர்த்திக்கு ஜெய். உட்கார்ந்துட்டு இருக்க எல்லாருமே அந்த குடத்தை கீழே வச்சுட்டு ஒரு நிமிஷம் கையை கூப்பிக்கோங்கம்மா. நிமிர்ந்து உட்காருங்க. ரொம்ப விசேஷமா பௌர்ணமியிலிருந்து ஐந்தாம் நாள் பஞ்சமி திதி, தேய்பிறை பஞ்சமின்னு சொல்லுவோம். ஒவ்வொரு மாசமும் ஒரு சங்கல்பத்துக்கிணங்க அந்த தாய்க்கு மஞ்சள் குடத்தால் அபிஷேகத்தை பண்ற பாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்கு. ஏன்னா போன இந்த வாராகி இந்த ஆலயத்துல வந்ததுல இருந்து ஒவ்வொரு தேய்பிறை பஞ்சமிக்கும் வேள்வியாக நடக்கும். நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். ஒரு வருஷ காலம் அந்த தாய்க்கு விடாம வேள்வி நடந்துட்டு இருந்தது. அடுத்த ஒரு வருஷ காலம் அந்த தாய்க்கு விடாம மஞ்சள் குடத்தால் அபிஷேகத்தை அவ ஏத்துக்கிறா. நம்ம நினைக்கிறோம், என் கையால நான் பண்றேன், நம்ம பண்றோம்னு. அம்பாள் உத்தரவு இல்லைன்னா இன்னைக்கு நம்ம தூங்கி எழுந்துக்கும் போது கூட வரணும்னு நினைச்சா கூட சாயந்தர நேரத்துல நமக்கு ஏதாவது வேலை வந்துட வர முடியாது. அவ உத்தரவு இருந்தா மட்டும்தான் இன்னைக்கு அவ சன்னிதானத்துக்கு இங்க வர முடியும். அப்படிப்பட்ட சக்தி உள்ள இருக்கா. ஏன்னா உலகத்திலேயே நீங்க எங்க போனாலும் இந்த மாதிரி ஒரு வாராகியை நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா சிவனுக்குள்ள சக்தியா அம்பாள் 15 அடி லிங்கத்துக்குள்ள நின்றுட்டு இருக்கா, பூரண சக்தியோட இருக்கா. அதனால முதல்ல அந்த அம்மாவுக்கு நமஸ்காரத்தை பண்ணுங்க. அம்மா வாராகி தாயே, இந்த தேய்பிறை பஞ்சமியில என் கையால உனக்கு இந்த மஞ்சள் குடத்தை எடுத்து பண்ற பாக்கியத்தை கொடுத்த. பிரதி மாதம் இந்த தேய்பிறை பஞ்சமியில என் திருக்கரங்களால உனக்கு அந்த அபிஷேகத்தை பண்ற பாக்கியத்தை கொடு. உன்னோட கடைக்கண் பார்வை எங்க குடும்பத்து மேல பட்டு குடும்பத்துல ஒரு நிம்மதி அடையணும், நினைத்த காரியம் நல்லபடியா நடக்கணும்னு முதல்ல அந்த தாய்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்கம்மா.
அப்படியே உட்கார்ந்துருக்க எல்லாருமே பிள்ளையார் கொட்டு குட்டின்றங்க மேம். சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. இப்போ அந்த கலசத்து மேல வலது கையை வைங்க மேம். சேர்ல உட்காந்துருக்கோம், மடியில் எடுத்து வச்சுருங்க. வலது கையை வச்சுன்னு நிமிர்ந்து உட்காந்துட்டு கண்ணை மூடிக்கோங்க. மம உபார்த்த சமஸ்த துரிதக்ஷயத்வாரம் ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வராத்மயா பார்வதி பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் அஷ்டபுஜைஸ்வர்ய வாராகி பிரீத்தியர்த்தமும் அத்திய பூர்வோக்தே வங்குண சகல விசேஷணம் விசிஷ்டாயாமஸ்யாம் பஞ்சம்யாம் சுபதிதோ மனசங்கடம் ஏவித பயதோஷ நகல்தக பிரசாத பல சித்தியர்த்தமும் அஷ்டைஸ்வர்ய நிரந்தர நித்ய நிவாச பிரசாத பல சித்தியர்த்தமும் தாரித்ரிய பயதோஷ நகல்தக பிரசாத பல சித்தியர்த்தம ஜாதக பிரகாரேண நவக்கிரக தோஷ நகல்தக பிரசாத பல சித்தியர்த்தமும் பரிபூர்வக விசேஷத்தை கிருஷ்ணபக்ஷ பஞ்சமி திதி விசேஷ ஹரித்ராச்சூர்ண அபிஷேகம் மகாமங்கள பூஜாம் கரிஷ்யே. அப்படியே கண்ணை மூடி அந்த தாய்கிட்ட மனசால பேசுங்கம்மா. நீங்க இப்ப உள்ள உள்ளூரி பேசுறது அந்த தாய் சத்தியம் செவி கொடுத்து கேட்டு உங்களுக்கு உடனே அந்த பதில கொடுப்பா. யார் மூலியமாவது அதை நீங்க கண்ணால உணர்வீங்க. இன்னைக்கு அந்த தாய்கிட்ட மனசார வேண்டுங்க, அம்மா எனக்கு இந்த ஒரு பாக்கியத்தை கொடுத்த நீ எனக்கு நீண்ட நாளா இந்த ஒரு ஆசைய கோரிக்கை நீ நிறைவேற்றி வை. என் மனதுக்குள்ள இருக்க இந்த ஒரு மன கஷ்டத்தை நிவர்த்தி பண்ணு. என்னால சுமக்க முடியல தாயே, உடல் அளவிலையும் மனதளவிலையும் இந்த வலியை நீதான் போக்கணும்னு அவாவாளுக்கு என்ன தேவையோ அவளோட வேண்டுதல் என்னவோ அம்மா கிட்ட மனசார பேசுங்கம்மா. நிச்சயம் அவ செவி கொடுத்து கேட்டுட்டு இருக்கா. இப்ப நீங்க பேசுறத ஒவ்வொன்றத்தையும் உள்ளூர அப்படியே உணர்வு பூர்வமா பேசணும். அம்மா கிட்ட சொன்னமே பேசக்கூடாது. அந்த தாய்கிட்ட அப்படியே கண்ணீர் மல்கி வேண்டணும். அப்படியே மனசார வேண்டுங்கவா. அவங்களோட கோரிக்கை என்னவோ அவகிட்ட ஒப்படைங்க அத. ஓம் சக்தி, ஓம் சக்தி. 3 தடவை அவ நாமத்தை சொல்லுவோமா. ஓம் அஷ்டபுஜ ஐஸ்வர்ய வாராகியே போற்றி. ஓம் அஷ்டபுஜ ஐஸ்வர்ய வாராகியே போற்றி. ஓம் அஷ்டபுஜ ஐஸ்வர்ய வாராகியே போற்றி.
ரொம்ப சந்தோஷமா இப்ப கலச புறப்பாடு பண்ணிடலாம். அபிஷேகம் பண்ண போறோம். நீங்க
பராசக்தி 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 பராசக்தி.
பராசக்தி பராசக்தி பராசக்தி
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி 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 ஓம் பராசக்தி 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 ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி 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 ஓம் சக்தி.
நாராயண நமோஸ்துதே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये मम पार्थ समस्तदुरितक्षयद्वारां श्री पार्वती परमेश्वर प्रीत्यर्थं श्री अष्टभुजैश्वर्यवारागि प्रीत्यर्थं विशेष कृष्ण।
பட்ச பஞ்சமி திதி ஹரித்ராச்சூர்ண மகாபிஷேக ஹரித்ராச்சூர்ண அபிஷேக மகாலங்கார மகாமங்கள பூஜாம் கரிஷ்யே. லக்ஷ்மி அஷ்டோத்தர அர்ச்சன பூஜாம் கரிஷ்யே. ஓம் ஐம் க்ளோம் ஐம் அஷ்டபுஜைஸ்வர்யவாராக்யை நமக. ஓம் ஐம் க்ளோம் ஐம் பிரகிருத்யை நமக. ஓம் ஐம் க்ளோம் ஐம் பிரகிருத்யை நமக. ஓம் வித்யாயை நமக. ஓம் சர்வபூதப்பிரதாயை நம. ஓம் ஸ்ரத்தாயை நமக. ஓம் விபூத்யை நமக. ஓம் சுரப்யை நமக. ஓம் பரமாத்மிகாயை நமக. ஓம் வாச்சே நமக. ஓம் பத்மாலாயை நம. ஓம் பத்மாயை நமக. ஓம் சுச்சே நமக. ஓம் சுவாகாயை நமக. ஓம் சுதாயை நமக. ஓம் சுதாயை நமக. ஓம் தன்யாயை நமக. ஓம் ஹிரண்மயை நமக. ஓம் லக்ஷ்மியை நமக. ஓம் நித்யபுஷ்டாயை நமக. ஓம் விபாவர்யை நமக. ஓம் அதித்யை நமக. ஓம் திதித்யை நமக. ஓம் தீப்தாயை நமக. ஓம் வசுதாயை நமக. ஓம் வசுதாரிண்யை நமக. ஓம் கமலாயை நமக. ஓம் காந்தாயை நமக. ஓம் காமாட்சியை நமக. ஓம் க்ஷீரோதாரசம்பவாய நமக. கிரகப்பிரதாய நம. புத்தயை நமக. ஓம் ஹரிவல்லவாய நம. மனாகாய நம. சோகாய நம. மூர்த்தாய நமக. ஓம் தீப்தாய நமக. ஓம் லோகசோக விநாசின்யை நம. தர்மநிலையாய நமக. கருணாய நமக. லோகமாத்ரே நம. பத்மப்ரியாய நம. பத்மாஸ்தாய நம. பத்மாக்ஷியே நம. பத்மசுந்தரே நம. பத்மோத்பவாய நம. பத்மமுக்கியே நமக. பத்மநாபப்பிரியாய நமக. ரமாய நம. பத்மாலயாய நம. தேவ்யை நமக. பத்மன்யை நமக. பத்மகந்தன்யை நம. புண்ணியகாந்தாய நம. சுப்பிரசன்னாய நம. பிரசாத விமுக்கியே நமக. பிரபாய நமக. சந்திரவதனாய நம. சந்திராய நமக. சந்திரசகோதரியை நமக. சதுர்புஜாய நமக. சந்திரரூபாய நமக. இந்திராய நமக. இந்துசீதலாய நமக. அக்லாஜன்யே நமக. புஷ்டயை நமக. சிவாய நமக. சிவகரியை நமக. சித்தையை நமக. விமலாய நமக. விஸ்வரண்யை நமக. துஷ்டயை நமக. தாரித்ரியநாசின்யை நமக. பிரதிபுஷ்கரண்யை நமக. சுக்லமாலாம்பராய நமக. பாஸ்கரியை நம. ஸ்ரீயை நம. பாஸ்கரியை நமக. பில்வநிலையாய நமக. வரரோகாய நமக. சஸ்தின்யை நமக. சுந்தராய நமக. உதராங்காய நமக. ரிண்யை நமக. ஹேமமாலின்யை நமக. தனதான்யகரே நமக. சித்தையை நமக. ஸ்ரீங்கமாய நமக. சுப்ரதாய நமக. நிரூபேஷகந்தாய நமக. சாந்தாய நமக. லக்ஷ்மி நமக. சுப்ரதாய நமக. சுபாய நமக. ரிண்யபிராகாராய நமக. சமுத்திரதனயாய நமக. ஜயாய நமக. மங்களதேவ்யை நமக. விஷ்ணுமர்த்தத்ர விஷ்ணுவர்த்தன்யை நமக. பிரசன்னாட்சியை நமக. நாராயண வாதரியை நமக. தாரித்ரியதும்சின்யை நமக. சர்வோபத்ர நிவாரண்யை நமக. நவதுர்காயை நமக. மகாகால்யை நமக. பிரம்மா விஷ்ணு சிவாத்மிகாயை நமக. திரிகாலஞான சம்பன்னாய நமக. புவனேஸ்வரியை நமக.
இச்சாசக்தை நமக, கிரியாசக்தை நமக, ஞானசக்தை நமக, சர்வசக்தி சுரூபிண்யை நமக, மகாலங்கார சுரூபிண்யை நமக, சாந்த ஸ்வரூபிண்யை நமக, மகாபட்டாரிகாயை நமக, தேவ்யை நமக, மகாதேவ்யை நமக, மகாகால்யை நமக, மகாபயங்கர்யை நமக, அஷ்டபுஜ ஐஸ்வர்ய வாராக்கியை நமக. ஹரித்ரா சூரண மகாமங்கள பூஜானந்தர அர்ச்சன பூஜாம் சமர்ப்பயாமே. எல்லாருமே கையை கூப்பி வேண்டிக்கோங்கம்மா. அம்பாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. யாரும் பேசாதீங்க. ஓம் ஜாதவேதசே சுனவாம சோம மராதே யதோ நிதாதிவேதாம் சனப்பரிஜனதி துர்காணி விஸ்வானாமே வசந்தம் துரிதாதக்னே தாமக்னிவர்ணாம் தபசா ஜலந்தம் வைரோச்சனம் கர்மபலேஷு துஷ்டாம் துர்காம் தேவீகும் சரணமஹம் பிரபத்தே சுதரதி சரசே நமः. அக்னே தம் வாரயாணவ்யாஸ்மான் சஸ்தி வரத துர்கா நிவிஸ்வாம் போஸ்ய விருத்தேவ பலானவுர்வீபவ லோகாய தனயாய சய்யோம் விஸ்வானினோ துர்கா ஜாதவேதஸ்ஸிந்தன்ன நாமாதரிதாதிவர்ஷி அக்னே அத்ரவன் மனசா கிருணானோ ஸ்மாகம் வாத்தியவிதாதனுர்நாம் பிரதனாஜிதகம் சகமானமுக்ரமக்னியம் விவேம பரமா சதஸ்தாத் சனப்பரிஷதி துர்கா நிவிஸ்வாக்ஷாமத்தேவாதிதுரிதாதிக்னி பிரத்ராசிரகமேத்யாத்மரேஷணாஸ்யஹாதனவ்ய சதஸ்தே ஸ்வாஞ்சாக்னேரணவம் பிரயஸ்வாஸ்மப்யஞ்சதௌ பகமாயுதஸ்வ கோபரதிஷ்டமைதானி சக்தம் தவேந்திர விஷ்ணு பிரணுசஞ்சரேம நாகஸ்ய பృష్ఠமபி சம்வசானோ வைஷ்ணவே லோகைகமாதயந்தாம். காத்யாயனாய வித்மஹே கன்யகுமாரி தீமகி தன்னோ துர்கே பிரச்சோதயாத். சகஸ்ரபரமாதேவி சதமூலா சதாங்குரம் சர்வகம் அரது மே பாபம் தூர்வா துஷ்வப்னநாசினே. எல்லாரும் சொல்லுங்கம்மா. யா தேவி சர்வபூதேஷு லக்ஷ்மி ரூபேண சம்ஸ்திதா.
லக்ஷ்மி ரூபேண சம்ஸ்திதா.
நமஸ்தஸ்யை நமஸ்தஸ்யை
நமஸ்தஸ்யை நமஸ்தஸ்யை
நமஸ்தஸ்யை நமோ நமः.
நமஸ்தஸ்யை நமோ நமः.
யா தேவி சர்வபூதேஷு
யா தேவி சர்வபூதேஷு
சக்தி ரூபேண சம்ஸ்திதா.
ரூபேண சம்ஸ்திதா.
நமஸ்தஸ்யை நமஸ்தஸ்யை
நமஸ்தஸ்யை நமஸ்தஸ்யை
நமஸ்தஸ்யை நமோ நமः.
நமஸ்தஸ்யை நமோ நமः.
யா தேவி சர்வபூதேஷு
யா தேவி சர்வபூதேஷு
மாத்ருரூபேண சம்ஸ்திதா.
மாத்ருரூபேண சம்ஸ்திதா.
நமஸ்தஸ்யை நமஸ்தஸ்யை
நமஸ்தஸ்யை நமஸ்தஸ்யை
நமஸ்தஸ்யை நமோ நமः.
நமஸ்தஸ்யை நமோ நமः.
அஷ்டபுஜ ஐஸ்வர்ய
அஷ்டபுஜ ஐஸ்வர்ய வாராகி திருவடிகளே சரணம்.
வாராகி திருவடிகளே சரணம். அஷ்டபுஜ ஐஸ்வர்ய வாராகி அம்மனின் திருவடிகளே சரணம்.
அஷ்டபுஜ ஐஸ்வர்ய வாராகி அம்மனின் திருவடிகளே சரணம்.
அஷ்டபுஜ ஐஸ்வர்ய வாராகி அம்மனின் திருவடிகளே சரணம்.
அஷ்டபுஜ ஐஸ்வர்ய வாராகி அம்மனின் திருவடிகளே சரணம்.
ஜெய அஷ்டபுஜ ஐஸ்வர்ய வாராகி மூர்த்திக்கு ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி
பராசக்தி. பராசக்தி. பராசக்தி.
ஓம் சக்தி. ஓம் சக்தி. இப்படியே ரெண்டு கைத்து கண்ணு ஒத்தின்னு இருக்கம்மா.